அறுபது பூவாங்க இருப்பாங்க.
பூ.
வேங்க தெரியல, அவ எங்க செவ எங்க 60 போவாங்க, கருவாங்க.
ஆமா. ஆ ஆ
அந்த வேங்கைய காவல் வைத்து வேங்கைய காவல் வைத்து
அம்மா
பிள்ளைங்க விருத்தமாகறாங்க. ஏன்னா அவங்க சாப்பிடாம விருத்தமாகறாங்க. இந்த போது மகாராஜா பாப்பா சம்மந்தி கொண்டாடுறேன்,
நான் கதை
ஆ ஆமா.
சாமி கொண்டாடுறேன் அந்த மாதிரி வாங்கி. ஏன்னா மகாராஜ மாமூர்த்தி
ஆ
லட்சுமா
நகரம் டி நகர நிலையில சரவணாபுர இல்ல, ஆமாம்பா, டி நகரம் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா. லட்சுமாம்பலம். ஆ ஆமா.
அப்படிப்பட்ட எல்லையில கொண்டு அகிலாண்ட கோடி பிரமாண நாயகன் கன்னியம்மன் கோயில் நீங்க மாண்டு போன தெய்வம் ஐயனாரப்ப மருமக புள்ள மகளுக்கும் பிள்ளைங்களுக்கும் இந்த தமிழ் உலகத்துல அன்பு மகாலிக்கும் ஆசீர்வாதம் பத்துட்டு 10 வருஷ 10 கிராமரம் நாளைக்கு கூட நாங்க வருவோம்.
லட்சுமா லட்சுமா.
ஏன்னா நாளைக்கு தான் கொண்டாடணும் மறுபடியும்.
ஆ ஆமா.
என்னன்னு மாண்டவர் கூட்டம் போறோம்.
ஆ
பம்பு தான் நாங்கள் வருவோம். நாங்கள் ஆமா கூட்டம் கூட வரோம், அது தப்பு இல்லை.
ஒரு ஒரு பம்பு ஒரு வருவாங்க.
அந்த தட்டு வரிசை பட்டு பிதாம்பரம் 500 கூட வர போறான். 500 பையனா பம்பு தான் ஆனந்தமா இருக்கு. ஆனந்த கூட வர போறேன் பாத்தியா?
ஆமா.
அப்படிப்பட்ட நகரம் கூடிய பார்த்திபன் சார். ஏன்னா பார்த்திபன் சாரதா சாரதா எப்படி பார்த்தியா? நாவுக்கரசி.
ஆமா. நல்ல கலைவாணி.
ஆமாம்பா, அப்படிப்பட்ட நாவுக்கரசி பிரம்மதேவன் சத்தியமதிமாக இருந்து ஆமா பள்ளி இருந்தாலும்
ஆ ஆ ஆ ஆ.
ஆரூர் தேவருக்கு அப்படிப்பட்ட தூளியாளர் இருந்தாலும் அவங்க கையில ஒரு காணிக்கை தந்து இன்னைக்கு மகளுக்கும் மருமக பிள்ளை பேரமா பேத்தி பிள்ளைக்கு பூஜை போட்டு இன்னைக்கு மாண்டவர்ல வராங்க.
ஆமா. ஆ ஆ
நீங்க அவங்க கட்டி வளர்த்த சம்மந்திமார்கள் இந்த குடும்பத்துக்கு சம்பந்தம்.
ஆ
அப்புறம் சம்மந்திமார்கள் சரத்தமாமா இருந்தாலும் நாளைக்கு மதில் யார் மேல காது கொடுத்த அம்மானா அவர்கள் இல்ல பேர் என்ன?
ஆ
சரவண பாத்தியா? எப்பா பேரை பாத்தியா? சரவணன் சரவணோ பாவா.
ஆதி ஆண்டவா ராஜனாகவா ராஜனாகவா ராஜனாகவா. கட்டி விடுமா குழந்தைய அந்த அம்மா அருகில ஒரு தாய் நின்ற பொண்ணு சரவணன் பச்சா.
மூஞ்சா ஆமா.
இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஏன்னா அக்கா மாமா பிள்ளைங்களுக்கு நான் தாய் மாமன் இடத்துல பத்தாம் பாட்டி தாய் மாமன்.
ஆ ஆ
நீ இருந்தாலும் நாளைக்கு மடியில வச்சுதான் தாய் மாமன் மடியில வச்சுதான் காசு ஊத்துவாங்க.
ஆமா.
அப்படி இப்படி இருந்தாலும் கவுண்டர் கவுண்டர் அம்மா அவங்களுக்கு எத்தனை இடத்துல மறுபடியும் பேர பிள்ளைகளை ஆட்சியில் பண்ணது தட்டு வரிசை பட்டு வித மரம் நகை உள்பட கொண்டாடப்பட்டது.
ஆ ஆ
அம்மா அவங்க குழந்தைங்க முத்து மாறி மேலே எல்லாம் முடியான தேனாம்பட்டி எல்லையில காளை அம்மா, தேனாம்பட்டியில இளங்காளி, மணப்பாத்து கன்னி அம்மா, மேல பேர் பட்டம் எந்த மொழி அது மூணு இல்ல தம்பதி மரம் அவங்க நாளைக்கு காசு கொடுத்தா அவங்க தான் பெரிய சமான் தான்.
ஆமா. ஆ
ஆமா.
மகன் முடிஞ்சு என்னாட்டு பொண்ணாட அப்படியான ரூபாய் 501 ரூபாய் மகன் முன்னிட்டு உங்க குழந்தை பாத்தியா என்ன ஊரு?
ஏய் லட்சுமா போய் கூட்டுனாடா.
நீ ஊர்ல பச்சை நம்ம குழந்தை என்ன ஊர்ல?
லட்சுமா
பேசு பேசு, பொறுமையா சொல்லு,
சும்மா.
எந்த ஊரா?
நாளைக்கு கூட சொல்லுவோம்.
பாங்குளத்தூரா? பாங்குளத்தூரா?
ஆ
என்ன ஒரு பாப்பா?
ஏய்
சொல்லூர்.
லட்சுமா
ஊர்ல இல்லம்மா, சுரூரு பச்சவாளி
சொல்லு.
லட்சுமா
அம்மா. கருமுடி தேன்முடி முத்துமுடி விளாடமுடி கவுமுடி வால்முடி ஈஸ்வரன்.
லட்சுமா
ஆமா
ஆ
நம்ம திண்டிவனம் பக்கத்துல ஊர்ல ஊர் பத்தியா ஊரே ஊர்ல தான்
ஆ ஆமா.
ஆமா
ஆ ஆ ஆமா.
கிராமத்துல இருந்த இந்த குடும்பத்துக்கு பிறந்த பொண்ணு. ஏன்னா பிறந்த பொண்ணு தான் விளக்கு கொத்த விளக்கு.
ஆ
ஏன்னா பிறந்த பொண்ணு நல்லா இருந்தா தான் அது மன வார்த்தைனா தான்
ஆமா.
ஆமா
ஆ
குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குமா. பெருமை சொன்ன பழமொழி. ஒரு பொண்ணுக்கு மனிதனுக்கு ஒரு வீடு தான், நம்மளுக்கெல்லாம் ஒரு வீடு.
ஒரு வீடு தான்.
ஆனா அந்த பெண்ணுங்களுக்கு ரெண்டு வீடு.
ஆமாங்க ஆச்சாரியா.
ஏன்னா பிறந்த வீடு புகுந்த வீடு.
ஆ
இது ஒரு பெருமைக்காக தான் ஒரு பெண்மணி.
ஆமா
ஆமாங்க ஆச்சாரியா.
என்ன அம்மா சொல்றத?
நமக்கும் ரெண்டு வீடு தான்.
ஆமா,
அந்த இடுகாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு
ஆமா.
அதுப்பா வேற.
கைலாயம்.
இருந்தாலும் பிறந்தவன் பிறகு ஒரு நாள் இருப்பு ஒரு நாள் சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
யாரா இருந்தாலும் எப்படி எப்படி மனிதன் இருந்தாலும் அது உண்டுதான்.
ஆ ஆமா.
இருந்தாலும் சத்துல வயது வர முடியாத
ஆ ஆ ஆமா.
எங்க அம்மா பாச்சா அது ஒரு காலமாதிரி அந்த திருமுல்லை நகதனைய தாயாரே பச்சவாளி அம்மா
லட்சுமா லட்சுமா.
ஞாபலாக கோவி கொண்டா தாயார பச்சையம்மா பச்சவாளி அம்மா. என்னால பச்சை தாங்கள தாயே, இந்த குழந்தை எப்படி தாங்கிக்கிறது அம்மா மாரியம்மா. அப்படிப்பட்ட பச்சைவாளி அம்மா என்ன பச்சை அம்மா பச்சையம்மா பச்சையம்மா
பச்சையனா பச்சையம்மா, பச்சையனா பச்சையம்மா,
தாயாரே முத்தையம்மா, தாயாரே முத்தையம்மா, உமையவளே வாரும் அம்மா. நான் மகாராஜ மாமூர்த்தியா மூணு பேர் இருக்கிற ஒரு ஆள் 100 ரூபாய் கணக்கு 300 ரூபாய் கொடுக்கணும்.
ஆமா.
அது முறை.
ஆமா வாத்தியாரே.
அது நம்ம எல்லாரும் கேட்க போறது இல்லை. ஏன்னா காலைல 8 மணிக்கு இருக்குன்னா நேற்று 5 மணி வந்தாரு.
ஆ. ஆமா.
ஐநூறு 10 சிங்கடுத்து.